அடர்த்தியாக முடி வளர. Welcome to Nandhini beauty tips. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முடி அடர்த்தியாக வளரும்னா இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல நாம் தலைமுடியில் பொடுகு இல்லாத மாதிரி சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. பொதுவாக தலையில் அதிகப்படியான பொடுகு தொல்லை இருந்தால் அது முடியோட வளர்ச்சிக்கு அதிக பாதிப்பினை ஏற்படுத்தும். இந்த பொடுகு தொல்லையில் இருந்து விடுபட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது ஒரு சுத்தமான பவுலை எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் 2 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் எலுமிச்சை ஜூஸு, 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த கலவையை தலைமுடியோட ஸ்கால்பில் நல்லா அப்ளை செய்யுங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் அப்படியே வச்சுருந்து அதுக்கப்புறம் மைல்ட் ஷாம்பு போட்டு தலையை நல்லா தேய்ச்சி குளிச்சிடுங்க. இந்த முறையை வாரத்துக்கு 2 முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தலையில் உள்ள பொடுகு எல்லாமே நீங்கி தலையில் இருக்கும் வேறு எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிடுங்க. அதே மாதிரி நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெயை தலையில் அப்ளை பண்ணி ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிங்க. முடி நல்லா அடர்த்தியாக வளரும்.